ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மனப்பூர்வமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இப்படி ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கக்கூடாது, அந்த காணொலியை இப்போது தடை பண்ணி வச்சுருக்கோம், ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்கோம், இனி யாரும் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் இப்படி ஒரு காணொலியை வெளியிட்டதற்கும் மன்னிச்சிருங்க அப்படின்னு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல குற்றவாளிகள் யாருன்னா ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் தான். இடையில ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க எந்த தப்பும் பண்ணல, அவங்கள மன்னிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இருந்தாலும் என் வீட்டுக்காரரை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு அந்த அக்கறையோடு வந்து கேட்குறாங்க. இங்கே சவுக்கு சங்கர் ஒரு வெட்டி பையன். அவனை பத்து வருஷம் இருபது வருஷம் கூட ஜெயிலில் போடலாம். அவன் வெளியிருந்து நாட்டை கெடுக்கிறத விட உள்ளே இருந்து நாட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அவன் உள்ளே இருந்தானா நாடு நல்லாயிருக்கும், வெளியே வந்தானா நாடு கெட்டு போயிடும். அதே நேரத்தில் ஃபெலிக்ஸை பற்றி பேசும்போது இப்போ இந்த அம்மா மன்னிப்பு கேட்குறாங்கல்ல, அது தேவையில்லாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஃபெலிக்ஸ் மனைவி அவர்கள் நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்குறத விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படியும் ஃபெலிக்ஸுக்கு பெரிய தண்டனையெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. ஃபெலிக்ஸ் எப்படியும் வந்துடுவார், அந்த அளவுக்கு பெரிய தண்டனையெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. ஃபெலிக்ஸை இப்படி சவுக்கு சங்கரை துன்புறுத்துகிற மாதிரி ஃபெலிக்ஸையும் துன்புறுத்த மாட்டாங்க. கவலைப்படாதீங்க, அவர் ஆரோக்கியமாக திரும்பி வருவார். ஃபெலிக்ஸ் மனைவி அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபெலிக்ஸ் வெளியே வந்ததும் அவருக்கு ஒரு அறிவுரை கொடுங்க. இந்த மாதிரி நாதாரி, மொல்ல மாதிரி, கேப்ப மாதிரி இந்த மாதிரி ஆள் கூட சேர்ந்து தான் நம்ம பேரும் கெட்டு போகுது, இனி இவனோடு சேராத, இந்த சவுக்கு சங்கர் என்கிற அந்த திருட்டு கபோதி நாய் கூட இனி சேர வேண்டாம், சேரக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை இடுங்க. அவனோட சேர விடாதீங்க. இப்போ அவனோட சேர்ந்ததுனால இவர் என்னென்ன குற்றத்தை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் தெரியல. இன்னும் அதெல்லாம் விசாரணையில் வெளியே வரும். இந்த ஃபெலிக்ஸ் அவர்கள் சவுக்கு சங்கரோடு சேர்ந்து ஏதாவது குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரா, ஏதாவது குற்ற பின்னணி இருக்கா அப்படிங்கிறதும் இனிமே தான் வெளியே வரும். அதனால் இப்போதைக்கு ஃபெலிக்ஸ் முழு நிரபராதி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும், வந்தால் பார்ப்போம், வராதற்கு வரைக்கும் நல்லது. ஏன்னா சவுக்கு சங்கர் மாதிரி ஃபெலிக்ஸ் ஒன்றும் புறம்போக்கு இல்லை. ஃபெலிக்ஸுக்குன்னு குடும்பம் இருக்குது, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
இதுக்கான தண்டனை என்னவோ, நீதிமன்றம் எதை கொடுக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு அடுத்து இனி இந்த பரதேசி கூட சேராமல் இருந்தால் போதும், ஃபெலிக்ஸ் நல்லா இருப்பார். ஃபெலிக்ஸ் வெளியே வந்த உடனே இதை மட்டும் சொல்லுங்கம்மா, இனி அந்த பரதேசி கூட சேரக்கூடாது அப்படின்னே ஒரு கண்டிஷன் போடுங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு பெயர் கெட்டு போக யார் காரணம்? அவன்தானே. எல்லாத்துக்கும் காரணம் அவன்தானே. சவுக்கு சங்கரை வச்சு தான் நம்ம இந்த சேனலை நடத்தணும் அப்படிங்கிற நிலை எப்படி வந்துச்சு உங்களுக்கு? அப்போது அவனை மட்டுமே சார்ந்து இருந்தீங்க அப்படின்னா அப்போ அவன் பண்ண தப்புல உங்களுக்கும் பங்கு இருக்கும். கண்டிப்பாக அது விசாரணையில் தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது ஃபெலிக்ஸ் அவர்கள் தண்டிக்கப்படுவார். அவர் தப்பே பண்ணலைன்னாலும் அவன் பண்ண தப்புக்கும் சேர்த்து இவர் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவனோடு கூட்டு சேர்ந்ததுனால. அப்போ இவர் எந்த அளவுக்கு கூட சேர்ந்து தப்பு பண்ணியிருக்காரா, இல்லை தப்பு பண்ணுறவனுக்கு உடந்தையாக இருந்தாரா, இதெல்லாம் நாளைக்கு விசாரணையில் வரும். நீங்கள் அவனோடு சேர வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் அழுத்தமாக சொல்லுங்கள். குடும்பம் நல்லாயிருக்கும். நன்றிம்மா.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.